ஸ்டாலின் நம்பர் ஒன் முதலமைச்சர் தான். லிஸ்ட் போட்டு தெறிக்கவிடும் எடப்பாடி. ஸ்டாலின் நம்பர் ஒன் முதலமைச்சர் தான், ஆனால் எதில் தெரியுமா என கேட்டு ஒரு லிஸ்ட் வெளியிட்டுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பத்திரிகையாளர் ஒருவர் காவல்துறையின் அலட்சிய போக்கு காரணமாக மர்ம நபர்களால் கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளாகி உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அதனை ஒரு சிறப்பு நிகழ்வாக கருதி நிதி அளிப்பதாக வினோதமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். தமிழக அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு விந்தையான கேலி கூத்தான அறிக்கையை யாரும் வெளியிட்டதில்லை. அப்படிப்பட்ட அறிக்கையை வெளியிட்டுள்ள ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையின் அலட்சிய போக்கையும் தன்னுடைய நிர்வாக திறமையின்மையையும் ஒப்புக்கொள்ள மனம் இல்லாமல் தப்பித்துக் கொள்ள தனக்குத்தானே கண்டனம் வேறு தெரிவித்துக் கொள்கிறார். அவருக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, ஸ்டாலின் அவர்களே, அது கண்ணாடி. இதே கண்ணாடியை பார்த்துதான் தன்னைத்தானே நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொல்லிக் கொள்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். அவரது இந்த கூற்றை நூற்றாண்டின் ஆகச்சிறந்த நகைச்சுவையாகவே நான் கருதுகிறேன். அவர் எதில் நம்பர் ஒன் என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த விழைகிறேன். திரு ஸ்டாலின் அவர்கள் கடன் வாங்குவதில் நம்பர் ஒன் முதலமைச்சர், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் நம்பர் ஒன் முதலமைச்சர், தமிழகத்தின் மோசமான முதலமைச்சர்கள் பட்டியலில் முதன்மையான முதலமைச்சர். இது மட்டுமல்லாமல் எதிர்வரும் தேர்தல்களில் அதிகமாக தோல்வியுற்ற தொகுதிகள் பட்டியலிலும் நம்பர் ஒன் இடத்தையும் பிடிக்கப் போகிறார். இனியும் இந்த பொம்மை முதலமைச்சரை நம்பி எந்த பயனும் இல்லை என்று தெளிவாக தெரிந்துவிட்டது. அதனால் தமிழக காவல்துறை அதிகாரிகளிடம் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளவைகளை உடனடியாக செயல்படுத்த வலியுறுத்துகிறேன். சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் வண்ணம் குற்ற செயல்களில் ஈடுபடுவோரை தாமதமின்றி உடனடியாக கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரமும் காவல்துறை ரோந்துகளை மேற்கொள்ள வேண்டும். பெண்களுக்கான சிறப்பு அம்மா பேட்ரோல் வாகனங்களை அதிகரித்து பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். உதவி நாடி காவல்துறையை அணுகும் மக்களிடம் கவனத்துடன் அவர்களது பிரச்சினைகளை கேட்டறிந்து எந்தவித தாமதமும் இன்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் தொடரும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை தடுக்கும் பொருட்டு மேற்கூறிய நடவடிக்கைகளை செயல்படுத்தி இனி இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாவண்ணம் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து தமிழக மக்களை காக்கும் உன்னத பணியினை மேற்கொள்ளுமாறு தமிழக காவல்துறை அதிகாரிகளை மீண்டும் வலியுறுத்துகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஜெயோட தனி அபார்ட்மெண்ட்ல குடித்தனம், பாதியில முறிஞ்ச காதல், வேதனையில அஞ்சலி. அஞ்சலி ஒருத்தரோட மோசமான ரிலேஷன்ஷிப்ல இருந்ததாவும் அதை பொறுத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கற்றது தமிழ் படம் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் அஞ்சலி. ராம் டைரக்ட் பண்ணி ஜீவா நடிச்சிருந்த அந்த படம் கல் கிளாசிக்கா கொண்டாடப்பட்டு இருக்கு. படம் மட்டும் இல்ல, அதுல நடிச்ச அஞ்சலிக்கும் ரொம்ப பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. ஆனந்தி அப்படின்ற கேரக்டர்ல அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்தி தன்னோட பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா தமிழ் அவங்களுக்கு பட வாய்ப்பெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சது. அதுபடி அங்காடி தெரு, மங்காத்தா, எங்கேயும் எப்போதும், அரவான், கலகலப்பு, சேட்டைன்னு பல தமிழ் படங்களை நடிச்சாங்க. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்குலயும் தனக்கான ஒரு இடத்தை பிடிச்சாங்க. அழகு மட்டும் இல்லாம திறமையும் கொஞ்சம் சில ஆக்ட்ரஸஸ்ல ஒருத்தர் அப்படின்ற பேரையுமே அவங்க வாங்கியிருக்காங்க. ஒரு ஒரு படத்துலயும் தன்னோட தனித்துவமான ஆக்டிங்கை காமிச்சு ரசிகர்களை அசர வச்சிருந்தாங்க. இதனால திரையுலகில இருந்து கொஞ்ச காலம் ஒதுங்கி இருந்தாங்க. சோ அவங்கள சுத்தி பல சர்ச்சைகள் வந்ததுக்கு அப்புறமா சினிமாவில இருந்து கொஞ்ச காலம் ஒதுங்கினாங்க. ரொம்ப பெரிய கேப்க்கு அப்புறமா சிங்கம் டூ பார்ட்ல டான்ஸ் மட்டும் ஆடி இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஜெயம்